வடசென்னை அதிமுக வேட்பாளர் ராயபுரம் மனோ பெரம்பூர் பகுதியில் தீவிரமாக வாக்கு சேகரித்தார். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த அவர், தொகுதியில் செல்லும் இடமெல்லாம் மக்களிடம் மிகுந்த வரவேற்பு கிடைப்பதாகவும் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளதாகவும் தெரிவித்தார். மோடி மீண்டும் பிரதமராக வந்தாலும் இந்தியாவில் அதிபர் தேர்தல் வர வாய்ப்பில்லை எனவும், இது ஜனநாயக நாடு எனவும் மனோ குறிப்பிட்டார்.
அதாவது செல்லுகின்ற இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து ஆரவாரத்தோடு வந்து வரவேற்பு கொடுக்குறாங்க. யாரும் முகத்தை திருப்பிட்டு போகலை, யாரும் வந்து புறக்கணிக்கலை, யாரும் விரட்டி அடிக்கலை. இதெல்லாம் பார்க்கின்ற பொழுது மக்கள் எங்களை சந்தோஷமாக வந்து வரவேற்கின்ற பொழுது எங்களுக்கு வந்து அதெல்லாம் வந்து வாக்குகளாக நிச்சயம் மாறும் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. அதனால் எங்களுடைய வெற்றி என்பது உறுதி செய்யப்பட்டது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏறக்குறைய 32 ஆண்டுகள் வந்து ஆட்சியில வந்து சிறப்பான ஆட்சியை தமிழகத்துக்கு கொடுத்திருக்கின்றது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.